டியூப் தமிழ் வணக்கம். கல்லூரி மாணவி கொலை வழக்கில் திடீர் திருப்பம், சிறுவன் உட்பட இருவர் கைது. கல்லூரி மாணவியை கழுத்தறுத்து கொலை செய்த சம்பவம் தொடர்பாக சிறுவன் உட்பட இருவர் அதிரடியாக கைது செய்யப்பட்டுள்ளனர். கர்நாடகா மாநிலத்தில் பெங்களூர் பகுதியில் கல்லூரி மாணவி ஒருவரை கழுத்து அறுத்து கொலை செய்த சம்பவம் ஒன்று பதிவாகி இருக்கின்றது. அங்கு குளியல் அறையில் இருபத்தி ஒரு வயதுடைய பிரபித்தா என்னும் ஒரு கல்லூரி மாணவியை இவ்வாறு கொலை செய்யப்பட்டுள்ளார். அந்த நேரம் போலீசார் அந்த மாணவி தன்னை தானே மாய்த்து கொண்டிருக்கலாம் என்றும் சந்தேகம் வந்ததாகவும் குறிப்பிடப்படுகின்றது. அதனை அடுத்து அந்த மாணவியின் தாயார் மகள் தன்னை தானே இவ்வாறு செய்துள்ளதாகவும் போலீசாரில் முறைப்பாடும் இட்டுள்ளதாகவும் தகவல் வெளியாகி இருக்கின்றது. ஆனால் கொலை நடந்த தினத்தில் முன் கதவுகள் பூட்டப்பட்டிருந்தாலும் பின் கதவுகள் திறந்திருந்ததாகவும் தாயார் போலீசாருக்கு தகவல் வழங்கியுள்ளார். ஆனால் அத்துடன் பிரபித்தாவின் உடலை கொண்டு செல்லும் போது மருத்துவமனைக்கு அவருடைய போன் கொண்டு செல்லப்பட்டது. அப்பொழுது அந்த போன் திருடப்பட்டதாகவும் போலீசாருக்கு புகார் அளித்துள்ளார். இதனை அடுத்து போலீசார் தீவிர விசாரணையில் ஈடுபட்டனர். ஆனால் ஈடுபட்டு பிரேத பரிசோதனைக்கு பிறகு போலீசாரினுடைய அதிரடி தகவலாக இந்த கல்லூரி மாணவியினுடைய கழுத்து அறுக்கப்பட்டதும் கை அறுக்கப்பட்டதும் தெரிய வந்துள்ளது. இதை அடுத்து கொலை வழக்கில் திடீர் திருப்பம் ஒன்று ஏற்பட்டது. சுப்பிரமணியபுரம் போலீசார் இந்த கொலையை தீவிரமாக விசாரித்த பொழுது சிறுவன் உட்பட இருவர் இந்த கொலையில் ஈடுபட்டிருக்கின்றார்கள் என்ற தகவல் வெளியாகி இருக்கின்றது. சிறுவனும் நண்பர்களும் விளையாடி கொண்டிருக்கும் போது சிறுவனுடைய கண்ணாடி தற்சமயம் உடைந்ததால் அந்த கண்ணாடியை திருத்துவதற்காக பணம் தேவைப்பட்டது. இதனால் இந்த கல்லூரி மாணவியினுடைய வீட்டுக்குள் புகுந்து பணத்தை திருட முற்பட்ட வேளையில் இவ்வாறான சம்பவத்தில் ஈடுபட்டனர் என்றும் தகவல் வெளியாகி இருக்கின்றது. இவ்வாறு அங்கிருந்து இரண்டாயிரம் ரூபாவை எடுத்துக்கொண்டு வெளியில் வரும் வேளையில் குளியல் அறையிலிருந்து இந்த மாணவி வெளியில் வந்துள்ளார். இதனால் அந்த சிறுவன் உட்பட அந்த மாணவியின் காலை பிடித்து தங்களை மன்னித்து விடும்படி கூறியிருக்கின்றார்கள். காலை பிடிக்கும் பொழுது தவறி விழுந்த மாணவி தலையில் பின்புறம் அடிகாயம் ஏற்பட்டு இரத்தம் வெளியில் வந்தது. இதனால் அவர் மயக்கமுற்ற நிலையில் இருந்தபோது அவர் எழுந்தால் உண்மையை சொல்லி விடுவார் என்ற ஒரு கோட்பாட்டுக்கு அமைய இவ்வாறான கொலையை செய்திருக்கின்றார்கள் என்று அவர்கள் தகவலை வெளியிட்டனர். இதனால் சிறுவன் உட்பட இருவரையும் அதிரடியாக போலீசார் கைது செய்தனர். இரண்டாயிரம் ரூபாய்க்காக இந்த ஒரு கொலை நடந்திருக்கின்றது. சமுதாயம் என்னத்தை நோக்கி செல்கின்றது என்ற ஒரு கோட்பாடு இருக்க வேண்டும் இல்லையா? ஒரு மனிதனுடைய உயிர் இரண்டாயிரம் ரூபாய் தானா? இவ்வாறு ஒரு கொடூரமாக இருக்கக்கூடாது இல்லையா? அதிலும் ஒரு சிறுவன் உட்பட இவ்வாறான விடயங்களை செய்து கொண்டு வந்தால் வருங்கால இளைஞர்கள் சமுதாயமாக இருக்கட்டும், வருங்கால இன்னொரு அடுத்த தலைமுறையாக இருக்கட்டும், எண்ணத்தை நோக்கி செல்ல போகின்றது என்பது எல்லோருக்கும் எழுந்தொரு விடயமாகத்தான் இருக்கின்றது. மற்றும் ஒரு தகவலினூடாக சந்திக்கும் வரை வணக்கம்.